ஹாய் ஹலோ வணக்கங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் cauliflower poriyal தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. வாங்க நம்ம வீடியோவில் cauliflower poriyal செய்யலாம். இப்போ நம்ம பூவை கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தண்ணியில் கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பூவை ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணியில் போட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அதில் பூச்சி ஏதாவது இருந்ததுன்னா நம்ம இறங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி நல்ல தண்ணி ஊற்றி நம்ம அலசிக்கலாம். இப்போ நம்ம அஞ்சு நிமிஷம் தண்ணியில் ஊறி எடுத்துக்கலாம். இப்போ வாங்க எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நம்ம காய் தாளிக்கலாம். இப்போ நம்ம ஆயில் சூடு பண்ணிக்கலாம். சூடானதும் இதுக்கு நம்ம தாளிக்க ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு. இது கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ ஒரு தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் நம்ம நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு. ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் நம்ம இது கூட காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். சேர்த்து இதெல்லாம் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூளும் தேவையான அளவு நம்ம இதுக்கு உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்து நம்ம மசாலாவை எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம காய் நல்லா தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காயை நல்லா நம்ம சேர்த்து அந்த பூவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மசாலா கூட நல்லா கிண்டி விடுங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டி விடலாம். இதே போல் நல்லா கிண்டி விடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம மசாலாவோட எல்லாத்தையும் நம்ம நல்லா கிண்டிட்டோம். இந்த மாதிரி நல்லா கிண்டி கலந்து விட்டுருங்க. நல்லா எண்ணெயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். மசாலாவோட நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு அரை டம்ளர் இதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கிட்டுருக்கு மசாலாவோட சேர்ந்து. இதுக்கு நம்ம ஒரு அரை டீஸ்பூன் லாஸ்ட்டாக நம்ம இதுக்கு நம்ம மிளகுத்தூள் சேர்க்கணும். இப்போ வேண்டாம். இதுக்கு நம்ம அரை டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்தா போதும். தண்ணி சேர்த்து நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கணும். இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கலாம். அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தண்ணி நமக்கு சுண்டி வந்துருச்சு. நல்லா பாருங்கள், காய் வெந்து நமக்கு கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு நம்ம ஒரு அரை டீஸ்பூன் நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள்.
மிளகுத்தூள் சேர்க்கும் போது நம்மளுக்கு கறி சுவையே மிஞ்சும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு நம்ம இது கூட நம்ம மல்லித்தழை தூவி கிண்டி விட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நமக்கு இது சைட் டிஷ்ஷாக நம்ம சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு பொரியல். இதுக்கு நம்ம மேலே மல்லித்தழை தூவி நம்ம கிண்டி விட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு காலிஃப்ளவர் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்கு பாருங்கள். இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையாக டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். அவ்வளோதான். பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.